Hi, welcome to Raji's Kitchen. இன்னைக்கு நம்ம பொட்டுகடலை அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஒரு கப் பொட்டுக்கடலை, அதே அளவு தேங்காய் துருவல், ஒன்னே கால் கப் சர்க்கரை. சர்க்கரை ஒன்னே கால் கப் தான் எடுக்கணும்னு இல்லை, உங்க இனிப்புக்கு தகுந்தவாறு நீங்க சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்க வெல்லமும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமா நெய்யில வறுத்த முந்திரி பருப்பு, தேவையான அளவு நெய். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பொட்டுக்கல்லையும் தேங்காய் துருவலையும் நம்ம மிக்சி ஜார்ல மாற்றி அரைச்சிக்கலாம். கொஞ்சமா தண்ணி ஊற்றி இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம அல்வா செய்ய போகிற பாத்திரத்தில் கொட்டிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இது கூடவே இப்போ சர்க்கரையை போட்டலாம். கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. நான் லைட்டாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஃபுட் கலர் வேணான்னா நீங்கள் விட்டுறலாம். நல்லா கெட்டியாகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு கிண்டுங்க. நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பித்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி சீக்கிரம் அடி பிடிச்சிரும். பாத்திரத்தில் ஒட்டாமல் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கிண்டிகிட்டே இருக்கணும். ஊற்றுன நெய்யெல்லாம் உறிஞ்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. பேனில் ஒட்டாமல் வருது, இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டிகிட்டே இருங்க. நம்ம ஊற்றுன நெய் பிரிஞ்சு வரும்.
பேனில் ஒட்டாமல் நல்லா சுற்றிட்டு வருது. இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம நெய்யில் வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஊற்றுன நெய் ஓரத்தில் பிரிஞ்சிட்டு வருது. கரண்டியோட சேர்த்து சுற்றிட்டே வருது. நம்ம அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சுலபமான பொட்டுக்கடலை அல்வா ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.